பண்ணாரி வனப்பகுதியில் உடல்நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த தாய் யானை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது. அதன் குட்டியை உறவின் முறை யானை கூட்டத்தில் சேர்த்து வனத்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். சத்தி அடுத்த பண்ணாரி வனப்பகுதியில் தண்ணீர் தேடி குட்டியுடன் வந்த தாய் யானை வயது மூப்பு காரணமாக உடல் நலம் பாதிக்கப்பட்டதால் வனப்பகுதிக்குள் மயங்கி விழுந்தது. மீண்டும் எழ முயற்சித்தும் முடியாமல் படுத்துக் கொண்டது. அதன் அருகே 2 மாத பெண் குட்டி யானை ஒன்று தவித்தபடி சுற்றி கொண்டிருந்தது. பண்ணாரி பவானி சாகர் ரோட்டில் இரவு யானை கத்தும் சத்தம் கேட்டு அந்த வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் உடனடியாக சத்தி வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற சத்தி ரேஞ்சர் பழனிசாமி தலைமையிலான வனத்துறையினர் வனப்பகுதிக்குள் யானை புலிரல் சத்தம் வந்த இடத்தை கண்டுபிடித்து அருகே சென்று பார்த்தபோது சுமார் 35 வயது மதிக்கத்தக்க பெண் யானை ஒன்று நடக்க முடியாமல் உடல்நலம் குன்றிய நிலையில் படுத்து கிடந்தது. அதன் அருகில் 2 மாதமான பெண் குட்டி யானை தாயின் அருகில் நின்று அதனை எழுப்ப முயற்சி செய்து கொண்டிருந்ததை கண்டறிந்தனர். இதுகுறித்து வனத்துறை உயர் அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தனர். உயர் அதிகாரிகளின் உத்தரவின் பேரில் உடனடியாக யானைக்கு சத்தி புலிகள் காப்பக வனத்துறை கால்நடை மருத்துவர் சதாசிவம் சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்டு குளுக்கோஸ் மற்றும் ஊசி மருந்துகள் மூலம் சிகிச்சை அளிக்கப்பட்டது. சிகிச்சைக்கு இடையூறு ஏற்பட்டதால் குட்டி யானையை பாதுகாப்பு கருதி அருகில் குழி வெட்டி குட்டி யானையை குழிக்குள் விட்டு பாதுகாப்பிற்காக 2 வனத்துறை ஊழியர்களை குட்டி யானையுடன் குழிக்குள் இறக்கி பத்திரமாக பார்த்துக் கொண்டனர். உடல்நிலை மெலிந்த நிலையில் இருந்த யானைக்கு கால்நடை மருத்துவ குழு தொடர்ந்து சிகிச்சை அளித்து வந்தது. இந்நிலையில் இரவு குட்டி யானையை உறவுமுறை யானை கூட்டத்துடன் சேர்க்க வனத்துறையினர் முடிவு செய்தனர். குட்டி யானை ஊழியர்களுடன் குழிக்குள் இருந்தபோது அதன் மீது மனித வாடை இருக்கும் என்பதால் யானைகள் கூட்டம் குட்டியை சேர்த்துக் கொள்ளாது என்பதற்காக குட்டியின் மீது யானை சாணம் பூசப்பட்டது. தொடர்ந்து அப்பகுதியில் முகாமிட்டிருந்த உறவுமுறை யானை கூட்டத்துடன் குட்டியை அனுப்பி வைத்தனர். முதல் முயற்சியில் யானை கூட்டம் குட்டி யானையை சேர்க்காததால் இந்த முறை குட்டி யானையை கூட்டத்தில் சேர்க்கும் வகையில் மீண்டும் யானை சாணம் தெளித்து தயார் செய்தனர். இரவு மீண்டும் அங்கு வந்த யானை கூட்டத்துடன் குட்டி யானையை அனுப்பி வைத்தனர். இந்த முறை கூட்டத்துடன் குட்டி சேர்ந்து கொண்டது. இந்நிலையில் நேற்று சிகிச்சை பலனின்றி தாய் யானை உயிரிழந்தது. இதுகுறித்து வனத்துறையினர் கூறுகையில், இறந்த யானைக்கு 35 வயது எனவும் அதன் ஈரல் பகுதியில் காயம் ஏற்பட்டு இறந்திருக்கலாம். இறந்த யானையை மற்ற விலங்குகளுக்கு இரையாக வனப்பகுதியிலேயே விடப்பட்டது எனவும் கூட்டத்துடன் சேர்ந்த குட்டி யானையை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் தெரிவித்தனர்.